இப்ப நிறைய பேருடைய பிரச்சனை என் புருஷ என்ன மாதிரி இல்ல என் மனைவி என்ன மாதிரி இல்ல நான் கவலைப்படுறதுல அவர் கவலைப்படல அவர் டென்ஷனா இருக்கிற இடத்துல அப்படி இருக்காது உங்களை மாதிரி உங்க புருஷன் இருக்கணும்னா அது கண்டிப்பா தேவனால் இணைத்ததாக இருக்காது என் மனைவி என்ன மாதிரி இல்லைன்னு ஃபீல் பண்ற யாராவது பிரதேஸ் இருக்கீங்களா அல்லது சிஸ்டர்ஸ் இருக்கீங்களா வெக்கப்படாம தைரியமா தூக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி அமையல அப்படின்னு உண்மையா எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு பாச அப்படி சொல்லுங்க கை தூக்குங்க பாக்கலாம் எனக்கு ஆரம்பத்துல இருந்துச்சு நானும் கை தூக்கி தான் லைவ்லதான் போகுது நான் தைரியமா இருக்கேன் எனக்கு நான் ஆசைப்பட்டது ரொம்ப பிரசங்கம் பண்ற ஒரு லேடி பயங்கரமா ஒளியத்துல தீயா இருக்கிற ஒண்ணு எனக்கு வேணும்னு பார்த்து அவளுக்கு தீயா இல்ல ஒரு தீ கொல்லியாவது இருந்திருக்கேன் எதுவுமே கிடை கத்தரு சோத் அல்ல இல்ல வய்யா ஆமா நல்ல ஃபார் ரெஜிஸ்டேஷன் வண்டிக்கு நம்ம எச்சிகள் காட்ட முடியாத ஒரு வண்டி வந்துச்சு என்னடா செய்யறது கத்தரு தான் தந்தாருனான்னு சந்தேகப்பட்டேன் உண்மையுமே பிறகுதான் புரிஞ்சது இல்லை வேகமா ஓடுறவனுக்கு நிதானமா ஓடுறவதான் புருஷ மனைவியா வேணும் புருஷனுக்கு கார் ரொம்ப ஃபாஸ்டா ஓட்ட பிடிக்கும் மனைவி ஊர்ந்து போக ஆசைப்படுவான் புருஷனுக்கு ஏசி பிடிக்கும் மனைவிக்கு ஏசியே பிடிக்காது பிசி தான் பிடிக்கும் பின் வாசல் திறந்து கிடக்கணும் புரியும் இல்லையா ரைட் அப்ப பாப்பா ஏன் ஆண்டு வரை ஏன் இப்படி செய்தி இவளை எனக்கு தர காரணம் என்ன ஏன் என்னை கைவிட்டீர் நாதா யாரு அவர் சிலுவையில சொன்னேன்

சில நினைக்கிறாங்க இவர் எப்போ இப்படிதான் இல்ல இல்ல இப்படிதான் எப்பவும் எனக்கு சிரிச்சம்பமாவே பேசணும் உண்மையை பேசுறதுக்கு என்கிட்ட கேட்கணும்